இப்போ மக்கள் ஏன் வாசியோகத்தை செய்யணும், என்ன காரணங்க ஐயா?
மக்கள் ஏன் வாசியோகம் செய்யணும் அப்படின்னு சித்தர் மகான்கள் ஏன் சொல்றாங்கன்னா, வாசியோக பயிற்சி செஞ்சா உடம்புல நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி எப்பொழுதும் வாசியோக பயிற்சி செய்ய செய்ய எப்பொழுதும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்டர்னல் பார்ட் எல்லாமே நல்லபடியா வேலை செய்யும். வாசியோக பயிற்சி செய்யறது மூலியமா. வாசியோக பயிற்சி செஞ்சா மட்டும்தான் நீங்க உங்களுடைய மூச்சு காத்தை வச்சுதான் உங்க உடம்புல இருக்கிற நோயவே சரி பண்ண முடியும். இந்த நோயை சரி பண்ணணும்னாலும் நீங்க வாசியோக பயிற்சி செய்யணும். வாசியோக பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்க உடம்புக்குள்ள இருக்கிற எல்லா இன்டர்னல் ஆர்கன்ல இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும். எடுத்த உடனே சரியாயிடாது. நீங்க வாசியோக பயிற்சி செய்ய செய்ய தான் சரியாகும். ஏன்னா வாசியோக பயிற்சி தான் ஒரு மனிதனை எப்பொழுதும் மேல்நிலை அடைய வைக்கும். அதே மாதிரி வாசியோக பயிற்சி செய்யும் போது வாசியோக பயிற்சி அப்படின்றது வந்து காத்த நம்ம மேல் நோக்கி ஊதுறோம், அதுதான் வாசியோக பயிற்சி. அப்போ மேல் நோக்கி ஊதும் போது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற காத்து, வெளியில இருந்து வந்த காத்து தான். நம்ம உடம்புக்குள்ள தனியா காத்து உருவாகல. நம்ம மூக்கு மூலியமா சுவாசத்தை இழுத்துதான் நம்ம உடம்புக்குள்ள காத்தை வச்சிருக்கோம். அந்த காத்தை தான் நம்ம மேல் நோக்கி எழுப்புறோம். அப்ப அந்த காத்தை மேல் நோக்கி எழுப்புறதுனால அந்த மக்களுக்கு ஒவ்வொரு மனிதனும் வாசியோக பயிற்சி செய்யும் போது உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே மாதிரி அவன் நினைச்ச இலக்கவும் அடைய முடியும். இப்ப வந்து அவனுக்கு ஒரு இலக்கு இருக்கும். நான் வந்து இந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆகணும், நான் வந்து டாக்டர் ஆகணும், நான் வந்து இன்ஜினியர் ஆகணும், நான் வந்து ஒரு வக்கீல் ஆகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ரொஃபஷன் இருக்கும். அந்த ப்ரொஃபஷன்ல அவங்க பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா வாசியோக பயிற்சி செய்யும் போது அந்த ப்ரொஃபஷன்ல அவங்க பெரிய ஆள் ஆக முடியும். கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி செய்ய பயிற்சி செய்ய அந்த அந்த வாசி வந்து அவங்களுக்கு என்ன அவங்க ப்ரொஃபஷனா பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதை நோக்கி அந்த வாசி அவங்கள பயணிக்க வைக்கும். எப்பயுமே இந்த உடலை காப்பாத்துறது உயிர் தானே தவிர, அந்த உயிரை வச்சுதான் இந்த உடல் இயங்குதே தவிர, அந்த உயிர் அப்படின்றது நம்ம உடம்புக்குள்ள ஓடக்கூடிய வாசி தான் உயிர். ஒவ்வொரு மனுஷனும் ஏன் வாசி யோக பயிற்சி பண்ணணும்னா, அவனுடைய உயிரை அவன் இந்த உடம்புல ரொம்ப நாள் வச்சுக்கணும்னா கண்டிப்பா வாசியோக பயிற்சி செய்யணும். தீர்க்க ஆயுள் வேணும்னா கண்டிப்பா வாசியோக பயிற்சியை செய்யணும். வாசியோக பயிற்சியை செஞ்சா மட்டும்தான் அவனுக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கும். அதனாலதான் எல்லா மனிதர்களும் வாசியோக பயிற்சியை செய்யணும்.